ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மகாலட்சுமி தாயாரின் பாதங்களை வெளியில் துளசி மாடத்துக்கிட்ட வை வைத்து பூஜை செய்து அவங்கள நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சி அழைச்சி பூஜை ரூமில் வைத்து பூஜை செய்து, அம்மா தாயே நீங்கள் நிரந்தரமாக இந்த வீட்டிலேயே தங்கியிருக்கணும்னு வேண்டிக்க போகிறோம். ஒரு தாம்பலத்துக்கு சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு அதில் அரிசி பரப்பி பூவெல்லாம் தூவி தாயாரோட பாதங்களை அதில் வச்சு அந்த பாதங்களுக்கு நம்ம சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டு அந்த பாதங்களை எடுத்துகிட்டு போய் நம்ம துளசி மாடத்துக்கிட்ட வச்சு பூஜை பண்ணுறதுக்கு பூஜை பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற முழு முதற் கடவுளான விநாயகருக்கு நம்ம பூஜை பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பாதங்களை எடுத்துகிட்டு போய் நம்ம பூஜை பண்ணலாம். இந்த பூஜை வேலைகள்லாம் செய்துட்ருக்கும்போதே அம்மா கிட்ட நம்ம இப்படி மனசார வேண்டிக்கலாம். அம்மா ராஜலக்ஷ்மி தாயே நீ வாராய் எங்கள் இல்லத்திற்கு, மகாலட்சுமி தாயே நீ வாராய் எங்கள் இல்லத்திற்கு, வீட்டில் செல்வம் நிலைத்திருக்க, நோய் நொடி அகல நீ வாராய் எங்கள் இல்லத்திற்குன்னு வேண்டி. இப்போ நம்ம துளசி மாடத்துக்கிட்ட அம்மா தாயாரோட பாதத்தை கொண்டாந்து வச்சாச்சு. நான் ஏற்கனவே அங்கே வந்து உருளி கோலம் போட்டு உருளி தீர்த்தம் விளக்கெல்லாம் ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கில் கொஞ்சம் கல்கண்டு வச்சுருந்தேன். அப்புறம் நம்ம சாம்பிராணி தூபம் தீபம் காமிக்கும்போது நம்ம லக்ஷ்மி கூட இந்த துதிகளை நம்ம சத்தமாகவே சொல்லலாம். செல்வம் தரும் தனலக்ஷ்மி, இவ்வுலகில் வரும் அனைத்து துன்பங்களும் உந்தன் அருள் பெற்றுவிட்டால் ஓடுவதும் உண்மையன்றோ, இன்றோடு துயர் விலக இனிய தனலக்ஷ்மியே மன்றாடி கேட்கின்றோம் வருவாய் இது சமயம், நெஞ்சில் கவலையெல்லாம் நிழல் போல தொடர்ந்ததினால் தஞ்சமென உன்னை அடைந்தோம் தாமரை மேல் நிற்பவளே அஞ்சாது வரம் கொடுக்கும் அழகு மகாலட்சுமியே வஞ்சமில்லாத எனக்கு அருள வருவாய் இது சமயம் அப்படின்னு வேண்டிக்கலாம். அப்புறம் தாயாரோட பாதங்களை அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்து பூஜை ரூமில் வச்சு விளக்கேற்றி தீப தூபங்கள்லாம் காமிச்சு நம்ம வேண்டுதல்களை அவங்கக்கிட்ட சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.